Welcome to Madras Veettu Samayal. இன்றைக்கி வந்து வேங்கேரி கத்திரி வைக்க போகிறோம். அதை நாற்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு. ஸோ அதை வந்து இப்போ வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடலாம். ஸோ அதை தான் இப்போ பார்க்குறீங்க. முன்னாடி நாளே தண்ணி விட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஆஸ் யூஷுவல் மண் கலவை தான். ஒரு பங்கு தோட்டத்து மண், கொக்கோ பீட்டு, அப்புறம் மாட்டுச்சாண உரம். நல்லா மக்கினதாக இது பண்ணிக்கோங்க. உயிர் உரங்கள் இருந்ததுன்னா கலந்துக்கோங்க. நீங்கள் சாயந்தர டைமில் நடுங்க. ஸோ அதே மாதிரி இந்த கவர் வேஸ்ட் பண்ண வேணாம். நீங்கள் ஏதாவது செடியோ விதையோ போடுறீங்கன்னா அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது இன்னொரு பிளான்ட்டு, ரெண்டு பிளான்ட்டுமே நட்டாச்சு. இதுக்கு உடனே தண்ணி ஊற்றிக்கலாம். இது வளர வளர காமிக்கிறேன்
பாருங்கள், இந்த செடியில் வந்து நிறைய இலைகள் இருக்குது. சம்டைம்ஸ் நம்ம நிறைய உரங்கள் கொடுத்தாலுமே அந்த கொடுக்குற உரத்தை எல்லாத்தையுமே இந்த இலைகள் வந்து எடுத்து எடுத்து இலைகள் மட்டும் பெருசாகிட்டே இருக்கும். பூக்கோ காய்க்கோ அந்த வந்து எனர்ஜியை வந்து பாஸ் பண்ணாது. ஸோ அதனால் வந்து இதில் இருக்கக்கூடியதான பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய இலைகள்லாம் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பூலாம் அப்படியே நின்று காயாக மாறும். ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
செடி வச்சு 3 மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாடி தொங்கிட்டு தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருந்தது. அதனால் வந்து வேரழுகல் நோய் வந்துருச்சு. ஒருவேளை நீங்கள் வேரழுகல் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு இருந்ததுன்னா கலந்து விட்டுட்டு தண்ணி கொடுக்காமலே இருந்தீங்க அப்படின்னா இந்த செடி வந்து நல்லா பொழைச்சி வந்துடும். ஆனால் என்னோடய செடி ஃபுல்லாக போயிட்டு 2 செடியில் இப்போ வந்து வேங்கேரி கத்திரி ஒன்று தான் இருக்குது நம்மக்கிட்ட. ஒன்று வந்து செத்து போச்சு. இல்லை நீங்கள் வந்து மண்கலவை செய்யும் போதே உயிர் உரங்களோ இல்லைன்னா நீம் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. வேங்கேரி கத்திரி வந்து பூ விட்டுருச்சு, 2 பூ விட்டுருக்கு. இங்கே வந்து சில மொட்டுக்கள்லாம் இருக்குது, சின்ன சின்னதாக அரும்புகள் விட்டுருக்கு. ஸோ வந்து இப்படி தான் இருக்குது இதோட வளர்ச்சி. கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது க்ரோத்து. 2 செடி நான் வச்சுருந்தேன், ஒன்று வந்து வேரழுகல் வந்து அழுகிருச்சு. பாருங்கள், இந்த பாட்டில் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல, க்ரோத் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து அப்டேட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள். ஸோ இது வந்து வேங்கேரி கத்திரி. ஸோ இந்த கத்திரிக்காய் செடி வந்து ரொம்ப சாய்வாக இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு குச்சி, மூங்கில் குச்சி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை வச்சு கட்டிடலாம் நம்ம. பாருங்கள், இந்த மூங்கில் தான் வந்து நான் வாங்கியிருக்கேன். அமேசானில் வாங்கினேன். 500ன்னு சொல்லி வாங்கினேன். ரொம்ப மெலிசாக தான் இருக்குது, அவ்வளோ ஒன்றும் இதாக இல்லை. செடிக்கு சப்போர்ட் கொடுக்க தான். இன்னும் கொஞ்சம் லென்த்தாக வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த சைஸ் தான் வந்தது. சரி, செடிக்கு சப்போர்ட் கொடுக்க யூஸாக இருக்குமேன்னு வச்சுக்கிட்டேன் நான்.
இப்போ வந்து இந்த குச்சி சப்போர்ட் கொடுத்துடலாம். இதுக்கு நல்லா கீழே அழுத்தி விட்டுறேன். விட்டுட்டு ஸோ இது பாருங்கள், சாய்வாக இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் சென்டராக கொடுத்துட்டு ஸோ ஒரு டேக் இருக்குது. இந்த டேகை போட்டு கட்டிடலாம் நம்ம. இங்கே ஒரு டேக் போட்டு கட்டிடுறேன். கீழே ஒன்று கட்டிட்டேன். ஸோ இங்கே ஒன்று கட்டிடலாம், கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஆடி மாத காற்று ரொம்ப ஜாஸ்தியாக அடிக்கிறதுனால வளையுது ரொம்ப செடியெலாம். ஸோ கட்டிட்டேன் நான். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம வேங்கேரி கத்திரி தான். ஸோ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு பிஞ்சு. ரொம்ப நாளாக பூ கொட்டிகிட்டே இருந்தது. தேமோர் கரைசல் அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறமா வந்து வேருக்கு மட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்மண் கொடுத்தேன். செம்மண் கொடுத்ததுக்கப்புறமே பூ வந்து நின்றுச்சு, எனக்கு காய் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. செம்மண்ணில் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து செடியோட வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நீங்களும் வந்து ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிடி செம்மண் கொடுத்தீங்கன்னா அதோட வளர்ச்சி நல்லாவே இருக்குது. வேங்கேரி கத்திரி பாருங்கள், கொஞ்சம் பெருசாயிடுச்சு, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பிஞ்சு ஒன்று விட்டுருக்கு. இங்கே பூலாம் இருக்குது, புது புது பூக்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. வந்து வேங்கேரி கத்திரி இது வந்து ரொம்பவே லென்த்தியாக வளரும். ஸோ பாருங்கள், இப்போவே எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த செல்லுலேயே வந்து கேட்ச் பண்ண முடியல, அந்த அளவு பெருசாக இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு பிஞ்சு கூட விட்டுருக்கு. ஸோ இது வந்து இது ஒரு காய் இருந்தால் போதும், பொரியலுக்கு சரியாக போயிடும். அதேமாதிரி சாம்பாருக்கும் ஒரு காய் சரியாக போயிடும். இது ரொம்பவே பாரம்பரியமான ஒரு ரகம். இது வந்து வளர்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் 2-3 வருஷத்துக்கு மேலவே பலன் கொடுத்துட்டே இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வெரைட்டி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்கணும். ஏன்னா அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. அதே மாதிரி 1-2 காயே உங்களுக்கு வந்து சமையலுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஒரு மரம் சைஸில் வளரும் இது. மண்ணில் வச்சிங்க அப்படின்னா ஸோ நிறைய காய் கிடைக்கும். பாருங்கள், நம்ம வேங்கேரி கத்திரி எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ இவ்வளோ பெருசாக இருந்தாலுமே இன்னுமே அழுத்தி பார்த்தா நல்லா அமுங்குது. இன்னுமே இது வந்து முத்தில் பிஞ்சாக தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் நீளமாக இருக்குது. நம்ம இப்போ வேங்கேரி ஃபஸ்ட்டு கத்திரி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து பிஞ்சாக தான் இருக்குது.
வேங்கேரி கத்திரிக்காய் அளவு எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். ஒரு ஸ்கேல் அளவு இருக்குது. நிறையாவே சமைக்கல, எனக்கு ஹாப்பி தான். இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. இது கொஞ்சம் இதாயிடுச்சுன்னா, பழுத்துடுச்சுன்னா நல்லா பெருசாக இருக்கும். இது ஸ்கேல் அளவு தான் இருக்கும். ஆனால் இங்கே கொஞ்சம் வளைஞ்சிருக்கனால சின்னதாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது நேராக இருந்துச்சுன்னா ஸ்கேல் அளவு இருக்கும்.
பாருங்கள், நம்ம வேங்கேரி கத்திரி வந்து இது செகண்ட் ஹார்வெஸ்ட்டு. இது கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. நம்ம கட் பண்ண கட் பண்ண தான் நிறையா காய் கிடைக்கும். அதனால் வந்து நான் கட் பண்ணுறேன் இப்போது. பாருங்கள், 2 காய் கிடச்சிருக்கு. இந்த ஸ்டெம் வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கான கத்திரிக்காய் வந்து பிஞ்சாக தான் இருக்குது, சாஃப்டாக தான் இருக்குது. அழுத்தி பார்க்கும்போது 2 கிடச்சிருக்கு. பார்த்துட்டு இருக்கிறது கத்திரிக்காய் தான். 2 காய் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, பிஞ்சு 3 இருக்குது, பூ விட்டுருக்கு இந்தோ. அதுக்கு பிறகு இங்கே 2 பிஞ்சு இருக்குது. மொத்தம் 5 இருக்குது. வேங்கேரி கத்திரி ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த அளவு வளர்ந்துருக்கு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வேங்கேரி கத்திரிக்காய் தான். நான் வந்து விதை கூட்டிருந்தேன். மழையினால் வந்து அங்கங்கே ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இதான மாதிரி இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த இப்படி தான் இருக்குது. ஸோ இதில் இருக்க விதையெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இந்த காய் சமைக்கும்போது ஆயில் விட்டுட்டு உப்பும் அதுக்கப்புறமா மிளகாத்தூள், சாம்பார் தூள் அந்த மாதிரி போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறமா பருப்பில் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி காரக்குழம்பு அந்த மாதிரிலாம் வைக்கும்போது ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செஞ்சிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு 3-4 வருஷத்துக்கு மேலேயே காய்க்கும். மரம் மாதிரி வளர்ந்து செடி ஃபுல்லாகவே காய் இருக்கும். மண்ணில் இடம் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வெரைட்டி கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வளர்த்துருங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.